Hey guys, welcome back to the psfarmers YouTube channel. நான் உங்கள் PS Priya. So இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது கால்நடைகளுக்கு வரக்கூடிய குழம்புகளில், கால் குழம்புகளில் வரக்கூடிய புண்ணு, ஓகேங்களா? இதை வந்துட்டு எப்படி வந்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம எப்படி சரி பண்ணுறது, இல்லை இதுக்கு இயற்கை மருத்துவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மார்க்கெட்டில் நிறைய வந்துட்டு ஆங்கில மருத்துவக்கு ஸ்ப்ரேலாம் நிறைய வந்துட்டு இருக்குது, அதையும் வந்துட்டு நம்ம பயன்படுத்தலாம். பட் இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம பயன்படுத்தினா இன்னும் நல்ல விஷயங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்துட்டு நம்ம இதை வந்துட்டு சொல்கிறோம், ஓகேங்களா? இதை வந்துட்டு எப்படி பயன்படுத்துன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்து மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கணும். அப்போ தான் நான் அப்போ அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு வரும், ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயுமே நம்ம வந்துட்டு ஒரு விஷயம் நம்ம நல்லா சொல்லுவோம். ஒரு நோய் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த நோய் எதனால் வந்துச்சு அப்படிங்கிறத சொல்லி தான் நம்ம வந்துட்டு வைத்தியமே அப்படிங்கிறத பண்ண ஆரம்பிப்போம், ஓகேங்களா? அந்த மாதிரி இந்த கால் குழம்புக்கான புண்ணு வந்துட்டு பார்த்திங்கன்னா எதனால் வந்துச்சு அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் வந்துட்டு கண்டுபிடிக்கணும், ஓகேங்களா? அதுக்கு எதனால் வரும் அப்படின்னா, இப்போ பெரும்பாலான இது வந்துட்டு அதிகமாக வந்துட்டு மழைக்காலங்களில் தான் வந்துட்டு வரும், ஓகேங்களா? இதை நீங்கள் மழைக்காலங்களில் வரும். ஏன் அப்படின்னா இப்போ ஆடுகளும் சரி மாடுகளும் சரி ஒரே இடத்துல வந்துட்டு நின்றுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா மண் தரையில் ஆடுகளுக்கு சேறு வந்துட்டு அதுக்குள்ளே போயிட்டு சேறு சகதியெலாம் உள்ளே போயிட்டு அந்த இடத்துல வந்துட்டு பார்த்திங்கன்னா கால்களுக்கு புண்ணு வந்துட்டு வரும், ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு ஒரு மேஜரான விஷயம், ஓகேங்களா? இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஆடுகளை இடம் மாற்றி மாற்றி வந்துட்டு கட்டணும், ஓகேங்களா? ஆடுகளும் சரி மாடுகளும் சரி மழைக்காலங்களில் ரொம்ப நல்ல காஞ்ச தரையாக வந்துட்டு பார்த்து கட்டணும், ஓகேங்களா? மழைக்காலங்களில் கொட்டகையும் சரி இல்லை கட்டுத்தரையும் வந்துட்டு அடிக்கடி வந்துட்டு க்ளீன் பண்ணணும், ஓகேங்களா? வாரத்துக்கு ஒரு வாட்டி மாடு க்ளீன் பண்ணும்போது கால் குழம்புகளோடு சேர்த்து வந்துட்டு நீங்கள் வந்துட்டு க்ளீன் பண்ணணும், ஓகேங்களா? இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னா ஆடுகளுக்கு குழம்பு புண்ணில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு தவிர்த்து வந்துடலாம், ஓகேங்களா? இதனால தான் வந்துட்டு வரும், ஓகேங்களா? இப்போ அடுத்தது அதுக்கான வைத்திய முறை, ஓகேங்களா? குழம்புல புண்ணு வந்துடுச்சு, ஓகே, அப்போ அதுக்கான வைத்திய முறை இப்போ சொல்லணும் அப்படி இல்லையா? சொல்லி அதுக்கு வைத்தியம் பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அதனால் அதை பற்றி நம்ம இப்போ நான் சொல்கிறேன். கால் புண்ணுங்களால் வந்துட்டு பாதிக்கப்பட்ட அந்த ஆடுகளும் சரி மாடுகளும் சரி பொதுவாக கால்நடைகளை என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கால் குழம்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உப்பு அப்புறம் மஞ்சள், ஓகேங்களா? இதை கலந்த தண்ணீரை வந்துட்டு நல்லா அதை கலந்த தண்ணியில் வந்துட்டு நல்லா கழுவி விடணும், ஓகேங்களா? நல்லா அதுக்கு முதல்ல வந்துட்டு பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு நல்ல நார்மல் தண்ணியில் அந்த சேறு சகதி எல்லாத்தையும் முதல்ல க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த உப்பையும் மஞ்சளையும் சேர்த்து கரைச்ச தண்ணியில் உப்பையும் மஞ்சளையும் சேர்த்து ஒரு தண்ணியில் வந்துட்டு கரைச்சி வச்சுக்கணும். அந்த தண்ணியால் அந்த குழம்பை மறுபடியும் வந்துட்டு கழுவணும், ஓகேங்களா? கழுவி அந்த அப்புறம் வந்துட்டு ஒரு துணியால் வந்துட்டு அந்த ஈரத்தை அந்த கழுவி துடைச்சிக்கணும். சுடு தண்ணியில் கழுவுனிங்கன்னா இன்னும் ரொம்ப பெட்ரு, ஓகேங்களா? உப்பு மஞ்சளும் சேர்த்து அந்த கொதிக்க வச்ச தண்ணியில் கொஞ்சம் நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் உப்பையும் மஞ்சளையும் சேர்த்து அந்த தண்ணியை எடுத்து காலை தொடச்சி கழுவுனிங்கன்னா இன்னும் ரொம்ப பெட்ரு, ஓகேங்களா?
கழுவிட்டு சுத்தமாக வந்துட்டு அந்த இடத்த வந்துட்டு துணியை வந்துட்டு தொடச்சி எடுத்துக்கணும். தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கைப்பிடி அளவு வந்துட்டு துளசி வந்துட்டு எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஒரு கைப்பிடி அளவு துளசி வந்துட்டு எடுத்துக்கிட்டு அது கூட வந்துட்டு பார்த்திங்கன்னா குப்பைமேனி இலை. குப்பைமேனி இலை நிறைய பேருக்கு வில்லேஜில் இருக்கவங்களுக்கு தெரியும், கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு குப்பைமேனி இலை அதை எடுத்துக்கணும். குப்பைமேனி இலை என்ன பண்ணணும் அப்படின்னா, குப்பையாக இருக்கக்கூடிய மேனியை நல்ல மேனியாக வந்துட்டு ஆக்கிறதுக்கு பேர் தான் குப்பைமேனி. அதனால தான் அது பேர் குப்பைமேனினே வச்சுருக்காங்க. ஓகேங்களா? நம்ம கூட அதை யூஸ் பண்ணலாம். அந்த குப்பைமேனியை வந்துட்டு எடுத்துக்கணும். ஒரு 4 இலை ஒரு 5 இலை வந்துட்டு எடுத்துக்கணும். துளசி தான் ஒரு கைப்பிடி அளவு. குப்பைமேனி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை கைப்பிடி அளவு எடுத்துக்கணும். ஒரு 4-5 ஒரு 10 இலை எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது கூட வந்துட்டு ஒரு 4 பல்லு பூண்டு வந்துட்டு சேர்த்துக்கணும். ஒரு 4 பல்லு பூண்டு, அப்புறம் ஒரு 10 கிராம் மஞ்சள். ஓகேங்களா? இது எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு மறுபடியும் சொல்கிறேன் என்னென்னா, ஒரு கைப்பிடி அளவு துளசி, ஒரு அரை கைப்பிடி அளவு வந்துட்டு பார்த்திங்கன்னா குப்பைமேனி இலை, இல்லை ஒரு 4 இலை ஒரு 10 இலை கூட போதும் சும்மா. ஓகேங்களா? அது அப்புறம் ஒரு 4 பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு 10 கிராம் மஞ்சள். ஓகேங்களா? இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி ஒரு பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணிக்கணுங்க. ரெடி பண்ணிட்டுப்பீங்க. ஒரு உருண்டையாக வந்துட்டு வச்சுக்கோங்க, உருட்டி வச்சுக்கோங்க. இப்போது இது கூட வந்துட்டு பார்த்திங்கன்னா இதை ஒரு 100 மில்லி நல்ல எண்ணெயில் வந்துட்டு வதக்கணும். எப்படி? 100 மில்லி நல்ல எண்ணெயில் வதக்கணும். வதக்கி ஆறின உடனே அந்த குழம்புல அந்த பேஸ்ட்டை வந்து தடவணும். ஓகேங்களா? இப்போ என்ன அப்படின்னா அந்த பேஸ்ட்டை ஒரு 100 ml வந்துட்டு 100 ml நல்ல எண்ணெயில் கொஞ்சம் நல்ல எண்ணெயை சூடு பண்ணி அதில் அந்த கலவையை போட்டு நல்லா வதக்கி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு லிக்யூடு ஃபார்மேட்டில் பேஸ்ட்டு கிடைக்கும். ஓகேங்களா? எண்ணெயோடு கலந்த அந்த கலவை மாதிரி ஒரு கிடைக்கும். ஓகேங்களா? அதை வந்துட்டு அந்த புண்ணில் வந்துட்டு அந்த குழம்புல வந்துட்டு தடவி விடணும். ஓகேங்களா? தடவி வந்துட்டு அந்த ரெகுலராக டெய்லி வந்துட்டு தடவி வந்துட்டுனா ஒரு 4 நாளில் சொல்லி வச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு 4 நாளில் அதிகபட்சம் 4 நாளில் உங்களுக்கு வந்து சரியாயிடுங்க. 1வது நாள் 2வது நாளே உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் கால் புண்ணுகளை வந்துட்டு ஈஸியாக குணப்படுத்துக்கான மருந்து. இப்போ நான் சொன்ன இந்த மருந்தை வாய்களில் புண்ணு இருக்கும் பார்த்தீங்களா, வாய்கள்லேயும் சரி, இல்லை வேறு இந்த வாயை சுற்றி வந்துட்டு புண்ணு இருக்கும், காதுகளில் வரும், உண்ணி மூலயமா கடித்து அந்த இடத்துல புண்ணு இருக்கும். அந்த புண்ணு எங்கே இருந்தாலும் ஓகேங்களா, அந்த புண்ணுகளை வந்துட்டு இதே மருந்து அந்த புண்ணுகளுக்கும் நீங்கள் வந்துட்டு பயன்படுத்தலாம். ஓகேங்களா? அதுக்கும் வந்துட்டு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம அனுபவபூர்வமாக நம்ம பண்ணைகளை பயன்படுத்தி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற பாரம்பரியமான ஒரு வைத்திய முறைகள் நல்ல ரிசல்ட் இருக்கும். கம்பல்சரியாக வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இது எல்லாமே நம்மளுடைய ஃபார்முலா நம்ம அனுபவபூர்வமாக ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட் மூலிமா, அதாவது நீங்கள் அனுபவித்து நல்ல ரிசல்ட் இருக்கிறது தான் நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் வந்துட்டு இது நல்ல ரிசல்ட் இருக்கும், பயன்படுத்தி பாருங்கள். அதேமாரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கால் குழம்பு புண்ணெல்லாம் வந்துட்டு வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணால், நான் சொன்ன மாதிரி வந்துட்டு எந்த ஒரு நீங்கள் இயற்கை மருத்துவத்தை நீங்கள் நாடி போகும்போதும் சரி, இல்லை இயற்கை மருத்துவத்தை நீங்கள் மேற்கொள்ளும் போதும் சரி, நீங்கள் கவனத்தில் வச்சுக்க வேண்டியது ஒரு விஷயங்கள்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் மேலே சொல்லியிருப்பேன் துளசி, அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முருங்கை இலை, இந்த மாதிரி எல்லாம் ஒரு சில மருத்துவங்களை நான் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி இலைகளை நீங்கள் பயன்படுத்தும் போது, தாவரத்தினுடைய இலைகளை நீங்கள் பயன்படுத்தும் போது அந்த தாவரம் வந்து பார்த்திங்கன்னா நச்சுத்தன்மை இல்லாததாக பார்க்கணும். அதாவது திடீர்னு பார்த்தோன்னா பூச்சி மருந்து அடிச்சிருப்பாங்க, அந்த இப்போ துளசி செடி மேலே பூச்சி மருந்து அடிச்சிருப்பாங்க, அந்த தாவரத்தை போய் அந்த இலையை போய் பறிச்சுட்டு வந்து நீங்கள் பயன்படுத்துறது அந்த மாதிரிலாம் அதெல்லாம் கூடாது. ஓகேங்களா? அந்த மாதிரி நச்சுத்தன்மை இல்லாத தாவரத்தோட தழைகளையாக நீங்கள் வந்துட்டு பயன்படுத்தணும். அது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்துட்டு நம்ம டேஸ்ட்டுக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா பனங்கருப்பண்டியோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரையோ வந்துட்டு சேர்த்து தான் நம்ம நாட்டு மருந்தே வந்துட்டு கொடுப்போம். ஓகேங்களா? அப்படி கொடுக்கும்போது அதை சேர்த்து நீங்கள் உள்ளுக்குள்ளே கொடுக்கும்போது வாயில் வந்துட்டு நாக்கில் வச்சு தேய்ச்சி தான் வந்துட்டு நீங்கள் உள்ளே கொடுக்கணும். ஓகேங்களா? ஆடுகளுக்கும் சரி மாடுகளுக்கும் சரி, பொதுவாக கால்நடைகளுக்கு வாயில் நாக்கில் தேய்ச்சி உமிழ்நீரோடு கலந்து தான் உள்ளே அந்த மருந்து வந்துட்டு போகணும். அப்போ தான் அந்த மருந்தோட முழு பலனை வந்துட்டு அது ரிசல்ட்டாக நம்மளுக்கு வந்துட்டு கொடுக்கும். ஓகேங்களா? இது ஒரு விஷயம். ரெண்டாவது அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இருக்கிற இடத்த வந்துட்டு அதாவது அது இருப்பிடத்தை வந்துட்டு அதாவது கட்டுத்தரையை வந்துட்டு ரொம்பவே க்ளீனாக சுத்தமாக வந்துட்டு வச்சுக்கணும். ஓகேங்களா? வாரத்துக்கு ஒரு வாட்டியோ வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி வசம்பு, மஞ்சள், பூண்டு இது மூணுத்தையும் ஊற வச்சு சுண்ணாம்பு நீரில் வந்துட்டு கலந்து அந்த நீரை வந்துட்டு அந்த கட்டுத்தறிகளை தெளித்து விடணும். அப்படி தெளித்து விட்டிங்கன்னா எந்த ஒரு நுண்ணுயிர் கொல்லிகளும் வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுடைய பண்ணைகளை ஒன்றுமே வந்துட்டு பண்ணாது. ஓகேங்களா? இதை நீங்கள் கம்பல்சரி வந்துட்டு இயற்கை மருத்துவத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி போகும்போது இதை வந்துட்டு கவனத்தில் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்துட்டு பண்ணணும். ஓகேங்களா? இது ஒரு கண்டிஷன் மாதிரி. ஓகேங்களா? சரி, ஓகே. இதுதான் அந்த ஒரு விஷயம். இப்போ நீங்கள் கால் குழம்புக்கான புண்ணுங்களுக்கான மருந்து ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. இல்லை என் கூட ஏதாவது பர்சனலாக நீங்கள் வந்துட்டு பேசணும், டவுட் கேட்கணும் அப்படின்னா நம்மளுடைய Instagram ID psfarmers1 அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்துட்டு என் கூட டவுட் வந்துட்டு நீங்கள் அங்கே கேட்கலாம். ஓகேங்களா? So thank you so much guys. அதேமாதிரி நம்ம இந்த வீடியோ வந்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் ஆடு வளர்க்குறாங்க, மாடு வளர்க்குறாங்க, டைரி ஃபார்ம் வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தாராளமாக வந்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல்லே அவங்களுக்கு வந்து சஜஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? So thank you so much guys. அடுத்து இன்னொரு வீடியோ சந்திக்க மறக்காம வீடியோ வந்து ஸோ அடுத்து இன்னொரு வீடியோ வந்து சந்திக்கலாம். மறக்காம நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. Thank you so much guys. Have a great day. Bye. See you the next video. Thank you.